ஒரே பந்தில் பதிமூன்று ரன்ஸ் மாபெரும் சாதனை படைத்த ஜெய்ஸ்வால். பாகிஸ்தானை மிஞ்சி இந்தியா உலக சாதனை. ஜிம்பாப்வே cricket அணிக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் இந்தியா ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடுகிறது. அதில் நான்கு போட்டிகளில் முடிவில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை பெற்ற இந்தியா ஆரம்பத்திலேயே தொடரை கைப்பற்றியது. அந்த சூழ்நிலையில் இந்திய தொடரின் சம்பிரதாய கடைசி போட்டி ஜூலை பதினான்காம் தேதி இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பது மணிக்கு துவங்கியது. ஹராரே நகரில் துவங்கிய அந்த போட்டியில் ஆறுதல் வெற்றி பெறும் முனைப்புடன் டாஸ் வென்ற ஜிம்பாப்வே முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு எதிராக முதல் ஓவரின் முதல் பந்தை கேப்டன் சிக்கந்தர் ராசா வீசினார். ஃபுல் டாஸாக வந்த அந்த பந்தை இந்தியாவின் ஜெய்ஸ்வால் சிக்ஸராக பறக்கவிட்டார். ஆனால் அதை வெள்ளைக்கோட்டுக்கு வெளியே காலை வைத்து வீசியதால் நோ பால் அறிவிக்கப்பட்டு ஃப்ரீ ஹிட் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் வீசப்பட்ட பந்தில் ஜெய்ஸ்வால் நேராக சிக்ஸர் அடித்து ஒரே பந்தில் பன்னிரண்டு ரன்கள் குவித்தார். அதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி cricket டில் முழு பெற்ற நாடுகளுக்கு இடையேயான ஒரு போட்டியின் முதல் பந்திலேயே அதிக ரன்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை ஜெய்ஸ்வால் படைத்துள்ளார். அவரை தவிர்த்து முழு அந்தஸ்து பெற்ற நாடுகளின் வேறு எந்த பேட்ஸ்மேனும் இப்படி முதல் பந்தில் பத்து ரன்கள் கூட அடித்ததில்லை. அதேபோல அவருடைய பன்னிரண்டு ரன்கள் மற்றும் நோபாலுக்கு வழங்கப்பட்ட ஒரு ரன்னையும் சேர்த்து இந்தியா முதல் பந்தில் பதிமூன்று ரன்கள் எடுத்தது. இதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி cricket டில் ஒரு போட்டியின் முதல் பந்திலேயே அதிக ரன்கள் குவித்த அணி என்ற உலக சாதனையை இந்தியா படைத்தது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக துபாயில் நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் முதல் பந்திலேயே பத்து ரன்கள் அடித்ததே முந்தைய சாதனையாகும். அப்படி அதிரடியாக விளையாடிய ஜெய்ஸ்வால் மூன்றாவது பந்திலேயே பன்னிரண்டு ரன்னில் அவுட் ஆனார். அடுத்து வந்து அபிஷேக் சர்மா பதினான்கு ரன்னில் அவுட்டான நிலையில் மறுபுறம் தடுமாறிய கேப்டன் கில் பதிமூன்று ரன்களில் நடையை கட்டினார். அடுத்து வந்த ரியான் பராக் தடுமாற்றமாக விளையாடி இருபத்தி இரண்டு ரன்னில் அவுட்டானார். ஆனால் எதிர்புறம் அசத்தலாக விளையாடிய சஞ்சு சாம்சன் அரை சதமடித்து ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்து அவுட்டானார். இறுதியில் சிவம் துபே இருபத்தி ஆறு, ரிங்கு சிங் பதினொன்று ரன்கள் எடுத்ததால் இருபது ஓவரில் இந்தியா நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஆறு ரன்கள் எடுத்தது. ஜிம்பாப்வே சார்பில் அதிகபட்சமாக முசர்பானி இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தார்.